பயணம் தொடங்கட்டும் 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 தொடங்கட்டும்.
இருந்தாலும்
எந்த காட்டு மாடு இருந்தாலும் இந்த காட்டு மாடு பாத்துக்கும்.
கீழே அங்க பாருங்க, கீழே. பட் இந்த ஃபால்ஸுக்கு கீழே வந்து போக முடியாது, நம்ம மேலே மட்டும்தான் வர முடியும்.
அப்படித்தான் விடு, அப்படித்தான்.
Welcome to village virus. So guys, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, எனக்கு பின்னாடி இருக்க பேக்ரவுண்டை பார்த்து ஊட்டி இல்லை கொடைக்கானல் நினச்சிருப்பீங்க, அதான் இல்லை. ஸோ வந்து இன்றைக்கி வந்து நம்ம salem டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம். salem டிஸ்ட்ரிக்டில் எங்கேன்னு தானே யோசிக்கிறீங்க, ஏற்காடு நினச்சிருப்பீங்க, அதுவும் இல்லை. அப்போ எங்கே தாண்டா இருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம வந்து இப்போ வந்து கல்வராயன் மலையில் இருக்கோம். ஸோ இந்த கல்வராயன் மலைத்தொடரில் வந்து அப்படி என்ன இருக்குங்கிறது நீங்கள் நினைக்கிறது வந்து எனக்கு புரியுது. இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டூரிஸ்ட் பிளேஸு அண்டு வந்து எக்கச்சக்கமான ஃபால்ஸ் வந்து நிறையா இருக்குது. nature ஃபால்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஸோ அதில் ஒரு முக்கியமான ஃபால்ஸான குன்னூர் ஃபால்ஸுக்கு தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம எங்க போறோம்னா குன்னூர் ஃபால்ஸ் நோக்கி பயணம் பண்ண போறோம்.
ஸோ இந்த இடத்துக்கு வந்து எப்படி வரணும்னு கேட்டிங்கன்னா, salem அண்டு கள்ளக்குறிச்சியிலேருந்து வரலாம். சேலத்துலேருந்து கருமந்துறைங்கிற ஊருக்கு வந்து டிக்கெட் எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் உங்களை வந்து கருமந்துறையில் கொண்டு வந்து விட்டுருவாங்க. பட் ஆனால் கருமந்துறையிலேருந்து இங்கேருந்து வர்றதுக்கு வந்து நமக்கு வந்து பஸ் வசதி எதுவுமே கிடையாது. என்ன கேட்டால் நீங்கள் பஸ்ஸில் வர்றதை விட வந்து பைக்கில் வரலாம். ஏன்னா பைக்கில் வர்றப்ப தான் வந்து ஏகப்பட்ட nature அந்த சினாரியோ வந்து ரசிச்சுக்கிட்டே வரலாம்.
நீங்க ரசிக்க முடியும். நீங்க பைக்ல வந்தீங்கன்னா எங்களை மாதிரி இந்த நிப்பாட்டி நிறைய பிளேஸ் நீங்க பாத்துக்கிட்டே போகலாம். ஓகேவா? ஸோ பைக்ல வர்ற மாதிரி எந்த டூரிஸ்ட் பிளேஸுமே நீங்க அனுபவிக்க முடியாது. ஸோ நீங்க பைக்ல வந்து நீங்க என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பா நிறைய பிளேஸ் இருக்கு, கண்டிப்பா வாங்க, உங்களை மாதிரி
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாங்க முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்கோம்.
நாங்கள் வந்துட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து
என்ஜாய் பண்ணுங்க.
எங்களுடைய சகோதரர்கள் தோழர்கள்
வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக நாங்கள் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ
ஸ்டார்ட் பண்றேன்.
சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கோம் நாங்க பாட்டுக்கு அங்க இங்க.
இல்ல
உண்மைதான், அதுதான் உண்மை. வழி மாறி போயிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு அண்ணன் சொன்னாரு, இந்த உண்மைதான் வழி மாறி போயிட்டோம்.
வழி மாறி போயிட்டீங்களா? எங்கடா போனீங்க?
ஒரு அண்ணன்ட்ட கேட்டேன்,
ஏன்டா அங்கே போர்டு போட்டிருக்குமே முன்னாடி, குன்னூர்னு ஒரு போர்டு போட்டிருக்குமே, அதில் வந்தீங்கன்னா ஒரே
அந்த குன்னூர் போர்டு போவோம்.
உற்சாகத்தின் ஆர்வத்தால இயற்கையின் சூழ்நிலையினால இயற்கையை ரசிச்சு கொண்டு நேரா போய் கொண்டோம். வளைவு தெரியாமல் வளைந்து வளைந்து வந்து கொண்டிருக்கிறோம்.
இதுதாங்க நான் சொன்னேன்ல, நீங்கள் வந்து வந்து வண்டியில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த இடத்த வந்து சூப்பராக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். பஸ்ஸில் வர்றதுக்கு வந்து இங்கே வந்து ஆப்ஷன் கிடையாது. ஸோ நம்ம பசங்க வந்து வண்டியில் வந்தனால nature ஓட அழகை அப்படியே பார்த்துக்கிட்டே வழி மாறி போயிட்டாங்க. கடைசியாக ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டாங்க. இன்னும் போகலை. பட் வந்து ரோடு வந்து கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக தான் இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குது. இருந்தாலும் வந்து ஒரு நல்ல வந்து ஒரு அட்வென்ச்சர் எக்ஸ்பீரியன்ஸு கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஒரு தடவை வந்தே ஆகணும்.
இனிமேதான் ஃபன்னே இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா நம்ம
போகிறாங்க பாருங்க நம்ம பசங்க. ஏய் கரும்புதுறையிலேருந்து இந்த ஃபால்ஸ் வர்றதுக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்? 15 கிலோமீட்டரா? 15 கிலோமீட்டருங்க. 15 கிலோமீட்டருமே ரோடு வந்து இப்படி தாங்க இருக்கு. ஆனால் சைடில் பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட் எப்பா வேற லெவலில் இருக்குங்க.
மரத்துல
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரம் எல்லாமே சில்வர் ஓக்கு மரம். இந்த சில்வர் ஓக்கு மரம் அதிகமாக எதுக்கு யூஸ் ஆகும்னா மிளகு. அங்கே பார்த்தீங்களா மிளகு. ஸோ அதிகமாக வந்து மிளகை வந்து வளர்க்குறதுக்கு தான் இந்த சில்வர் ஓக்கு மரத்தை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் கரும்புந்துறையோட லோக்கல் கைங்க. ஸோ டூரிஸ்ட் யாராவது வந்தீங்கன்னா இவங்களை பிடிச்சிங்க. அவர் பின்னாடி உட்காந்துருக்காருல, அவர் பேர் பாக்கிராஜ், இவர் பேர் நவீன். நீங்கள் கரும்புந்துறை வந்துட்டு இந்த kalvarayan hills இல் எங்கே போகணும்னாலும் இவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கங்க, கண்டிப்பாக கூட்டி போயிடுவாங்க. சிறியது ஒரு கிராமம் போகிறது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஊர் இருக்கு மேலே தெரியுமாடி? இவங்க தான்.
கொஞ்சம் ரோடு ஒரு மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் இல்லை, ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கு, வேற மாதிரி இருக்கு.
Oh my goodness, lorry வர நிற்கிது. நாங்கள் எப்படி போகிறதுன்னு தெரியல. என்ன மச்சான்?
ஏய் ஏய், நோட்டீஸ் பாயிண்ட்.
கரும்பா
அவன் பிளாக் எடுக்க போறான்.
பிளாக்னா என்ன மச்சான்? மாப்பிள்ள நேரம் லாரியில் போய் முட்டை போகிறாப்புல.
சின்ன புள்ளையில பார்த்துருப்போம் நம்ம. இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை அடிச்சிருக்காங்க. எதுக்காக அடிச்சிருக்காங்கன்னு இன்னும் பல பேத்துக்கு தெரியாம இருக்கும்.
ஏன் மச்சான்?
ஆனா என்ன எதுக்காக அடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்ப காலத்தில் என்ன பண்ணோம், ஒவ்வொரு வீட்டில் விவசாயத்துக்கும் நம்ம வந்து பார்த்தோன்னா பூவரச மரம், வாதநார மரம், ஆடத்தோட மரம்லாம் வச்சிருப்போம்.
ஆ
ஆனால் இப்போ உள்ள ஹைபிரிட் ரகத்தை மாறவும் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த கிளையை வந்து வெட்டுற கடையை யூஸ் பண்ணுறதே கிடையாது.
ஆமாம்
ஆனால் நம்ம மக்கள் சேட மக்கள் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, இன்னமும் அந்த பாரம்பரிய ரகத்தை பயன்படுத்துகிறாங்க. இந்த மரத்து பேர் வந்து கிலோ மரங்கிறது. இது வந்து ஆட்டுக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு தீவனம். அது மட்டும் இல்லை, நஞ்சையில் வந்து பார்த்தீங்கன்னா அடி உரமாக யூஸ் பண்ணுவாங்க. அப்படி யூஸ் பண்ணும்போது நமக்கு தேவையான தழைச்சத்து எல்லாமே கிடைக்கும்.
காய்ஸ், கரும்பு வெட்டி ஏற்றிட்டு இருக்காங்க.
அதுக்கு தான் நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, ஒரு டைம்
ஆமாங்கா.
இதான் 10 கொப்பரம், 2 கொப்பரம் கிடைக்காது எங்கள் இதில். விவசாயம் போய் நட்டோம்.
மட்டும்தான்.
உரத்த விலை ஏற்றுறாங்க, டீசல் விலை ஏற்றுறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது?
ஆமாம். ஒரு கூலியாள் ரேட் நம்ம ஊரில் எவ்வளோங்க?
இந்த கூலி வேலை 8 மணிக்கு போனாங்கன்னா சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு போனால் அந்த 500 ரூவா கேட்குறாங்க.
500 ரூபா கூலி கேட்குறாங்க.
பொம்பளைக்கு 400 ரூவா கேட்குறாங்க.
பொம்பளை 400 ரூபா, வேஷ்டி அம்சம் தான்.
எங்களுக்கு எல்லாம் எங்களுக்கு ஒன்றுமே இல்லை.
இதில் வந்து டீ செலவு கேட்குறாங்க, தண்ணியை அதெல்லாம் கிடையாது,
அதெல்லாம் இல்லை. அதோட சரி சாப்பாடு போடணும் நம்ம.
சாப்பாடு போட்டுக்கணும்.
எங்கே இந்த டீ டீ.
வர வர ரோடு ரொம்ப மோசமாக போயிட்டே இருக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
வெறும் மண்ணு தான், மண் ரோடு தான். தார் ரோட்ல இருந்து மண் ரோட்டுக்கு மாறிட்டோம்.
இருக்கும்.
ரோடு விட்டேன். இந்த வடிவேலு இந்த படத்துல உட்காந்து புல்லட்டை ஓட்டி போவா இல்லை. புறா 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 புறா.
ரோடு போடுறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ஆமா,
இன்னும் கொஞ்ச நாள்ல ரோடும் போட்டுருவாங்க. நீங்க ஈஸியா வந்துட்டு போயிடலாம்.
கரும்பு பூ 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 பீஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருக்கீங்களா அந்த பூவை? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 மாதம் வந்து ஒரு முதிர்ந்த கரும்பு மட்டும்தான் அந்த அளவுக்கு பூ வரும். ஆனால் இந்த மாதிரி வந்து நம்ம விவசாயிகள் வந்து விட்டுருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, வெட்டுக்கூலி வந்து அதிகமாக போகிறது ஒரு காரணம். அதே போல் மில்லு வந்து பார்த்தீங்கன்னா திறக்க மாட்டாங்க, லீவு போட்டுருவாங்க. அதே சேம் டைமில் பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், இந்த பாதையை நம்மளை பார்த்துருப்போம். இந்த சண்டை உள்ள வந்து மழை பெஞ்சனாலே நமக்கு வந்து கரும்பு வந்து உள்ளே வெட்ட முடியாது. வெட்ட முடியாதனால என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ தான் அந்த பாதையெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. அதனால டிலே ஆகும். அப்படி டிலே ஆகும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து கரும்பு முதிர்ந்து என்ன பண்ணுன்னா தன்னுடைய வந்து வாழ்நாளை வந்து முடிச்சிக்கும். முடிக்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான் நம்ம அந்த கரும்போட பூவு. நம்ம மக்கள் இன்ன வரையும் யாரும் பார்த்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். பார்க்காத, அதாவது பார்த்துருப்பாங்க வயசுக்கு முதிர்ந்தவங்க, ஒரு எவ்வளோ ஒரு 50 ஏஜ், அதாவது 50 வயசுக்கு மேலே உள்ளவங்க பார்த்துருப்பாங்க. அவங்க வயசுல எக்கச்சக்கமாக பார்த்துருப்பாங்க. ஏன்னா அப்போ உள்ளவங்கலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரும்பு வந்து ஆலையில தான் அடித்து வெள்ளை மூட்டையை மட்டும் தான் இது பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் இன்னமும் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விட்டுருக்காங்க அந்த அளவுக்கு. ஆனால் இந்த அளவு விடும்போது விவசாயிக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது. இந்த மாதிரி போகும் சுக்ரோஸ் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும். அது எல்லாம் வந்து ஆலைக்கு போகும்போது ஆலகாரங்களுக்கு நல்ல ஒரு மகசூல் வரும். அந்த பூ வந்தாலே வெயிட் வந்து கெயின் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதாவது விவசாயி தான் நட்டம்.
நீங்கள் நினைக்கலாம் என்னடா அக்ரியாக பேசிட்டு இருக்காங்கன்ட்டு. நாங்கள் எல்லாமே அக்ரி ஸ்டூடெண்ட். அதனால் கொஞ்சம் பயிர் பார்த்தோன்னே ஒரு ஆர்வ கோளாறுல நிறைய சொல்லியிருப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. மோஸ்ட்லி உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஸோ விவசாயத்தை காப்பாற்ற வேண்டியது நம்மளோட கைகள் தான் இருக்குது. ஏன்னா நம்மளாம் இளைஞர்கள், அடுத்த தலைமுறைக்கு வந்து விவசாயத்தை காப்பாற்றி கொடுக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. பக்கமாக வந்து சேர்ந்துட்டோம். வந்துட்டோம் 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 வந்துட்டோம்.
இதுக்கப்புறம் ரோடு போடலைங்க, இதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
சரியான பள்ளமாக இருக்கு.
இங்கே உள்ளவங்களாம் கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ் கம்மி தாங்க. திடீர்னு ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு ஆஸ்பத்திரிக்கோ போகிறது ரொம்ப சிரமம் தான்.
என்னடா பறக்குது.
இருந்தாலும் இங்கே உள்ளவங்க வாழ்கிறாங்கன்னா ஓகே.
ஸோ அவங்களோட உணவு முறைகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்குமே வந்து ரொம்ப வந்து ஆரோக்கியமான உணவு முறையை தான் பின்பற்றிட்டு இருக்காங்க.
இந்த ஊரில்
அதனால தான் அவங்க வந்து இந்த அளவுக்கு மலை ஏற்றம்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப சுலபமான விஷயமா இருக்கு. ஸோ நம்ம பாய்ஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரீச் ஆயிட்டோம்.
Finally reach the place.
Guys, கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமாக வந்து ட்ராவல் பண்ணி இந்த இடத்துக்கு வந்து வந்து சேர்ந்துருக்கோம். ரோடு வந்து ரொம்பவே ஒரு மோசமாக தான் இருந்துச்சு. பட் வந்து ரொம்ப ஒரு அட்வென்ச்சரான எக்ஸ்பீரியன்ஸு. வந்து சேர்ந்துட்டோம். ஃபால்ஸ் வந்து பக்கமாக தான் இருக்குது. சும்மா ஒரு நடந்து போகிற டிஸ்டன்ஸ் தான். இதுக்கு மேலே வந்து வண்டியை கொண்டு போக முடியாதுங்கிறதுனால இங்கே வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு இதுக்கப்புறம் போக போகிறோம்.
அதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா
வாங்க போகலாம்.
என்னன்னா பிக்கு சாப்பாடு, பணியாரம், புளி பணியாரம் எல்லாமே இருக்குது.
சாப்பாடு
ஆமா, குழி பணியாரம், குழி பணியாரம், கூல் ட்ரிங்க்ஸ்.
எல்லாமே இருக்குது.
தண்ணி நம்மளுக்கு அன்றாட தேவையில்லை ஒன்று, அதனால இதையும் நாங்கள் கையோட எடுத்துட்டு வந்துட்டோம்.
Back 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 back. காட்டு எருமை முன்னாடி போய் கொண்டு இருக்கிறது. அது யாரும் நான் இல்லைங்க.
அது இவன் தான். வந்துட்டான்.
காட்டு எருமை வந்தா அடக்கிறதுக்காக என் மச்சான் முர்ரா இருக்கான்.
நான் இருக்கேன்டா.
முர்ரா முர்ரா.
யோ காய்ஸ், எங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை.
ஏன்னா இது வந்து எப்பேற்பட்ட ஒரு கொடி மிருகம்னு நீங்க பார்த்துருக்க.
பழனி, ஒன்னு எது ரகு சொல்லணுமா?
அது வந்து முர்ரானா, இது வந்து கிர்ரு. இது வந்து எவ்வளவு பெரிய,
ஜெர்சி.
இங்க பாருங்க. அதனால எங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எது வந்தாலும்
எந்த காட்டு மாடு இருந்தாலும் இந்த காட்டு மாடு பாத்துக்கும்.
காட்டெருமை வந்தாலும் நாங்க சமாளிப்போம். இது இந்த இங்க பாருங்க, கோவில்பட்டி மாடு.
கோயில்பட்டி மாடு பாருங்க.
கோயில்பட்டில என்னடா மாடு இருக்குது?
கோவில்பட்டி மாடு இது நல்லா தல தலன்னு இருக்கு.
பாருங்க, என்னைய பார்த்தா மாடு மாதிரியாங்க இருக்கு.
கொழு கொழுன்னு இருக்கும்.
கிட்ட வர ஒரு கூலிங்,
வந்துட்டோம். ஃபால்ஸ் நெருங்க நெருங்க அப்படியே வந்து அந்த
ஒரு கூலிங் ஆட்டோமேட்டிக்கா ஒரு விதமான ஒரு காற்று அப்படியே.
என்ன தல
ஏய் சவுண்டு கேக்குது மச்சான், பாரு மச்சான். அப்படி கூலிங் ஒன்று தெரியல மச்சான்.
தெரியுது.
இந்த செடிக்கு பேர் தான் லேண்டனாஸ் கேமரா. லேண்டனா
லேண்டனாஸ் கேமரா.
கேமரா
அப்படியா?
இது வந்து அலங்கார தாவரமா பயன்படுத்துறாங்க.
கேமரா.
ஏய் ஆமா மச்சான், லேண்டனாஸ் கேமரா அது பேரு. ஏய் ராஜா, நான் போய் சொன்னாச்சு, நாளைக்கு எல்லாம் புக்கை பாரு, நான் போய் தப்பா சொல்லுவேன்.
சவுண்டு கேக்குதா?
ஏய் ராஜா, உண்மையான பேர் லேண்டனாஸ் கேமரா தான்டா.
வந்துட்டோம் வந்துட்டோம்.
வாட்டர் ஃபால்ஸோட சவுண்ட் கேக்குதா?
கேளுங்க அந்த சத்தம்.
சவுண்டு உங்களுக்கு கேட்காதுன்னு நினைக்கிறேன், பட் எங்களுக்கு கேட்குது.
தண்ணி பளிச்சுன்னு ஓடுது இப்பெல்லாம்.
வந்து சேர்ந்துட்டோம் அந்த ஃபால்ஸுக்கு. செம்ம வியூங்க, சரியான வியூங்க.
இப்போ வந்து kunnur falls வந்து சேர்ந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்திருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலலாம் வந்து நிற்கவே முடியாது. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி வந்து ஃபுல்லாக வந்து தண்ணியாக தான் வந்துட்டு இருக்கோம். தண்ணி வந்து அப்படியே இங்கேருந்து கீழே அப்படியே போகுது பாருங்களேன். அந்த வியூ மட்டும் பாருங்க, செம்மையாக இருக்கும். பட் இங்கே கொஞ்சம் நின்று எடுக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு. பட் இந்த வியூவை பாருங்க, சூப்பராக இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபால்ஸ் தான். அங்கே வெள்ளை கலரில் தெரியுது பார்த்தீங்களா? அங்கேருந்து தண்ணி இப்போதைக்கு வரலை, பட் ரொம்ப கம்மியாக வந்துட்டு இருக்கு. ஆனால் செம்ம வியூங்க. கீழே அங்கே பாருங்க, கீழே. பட் இந்த ஃபால்ஸுக்கு கீழே வந்து போக முடியாது, நம்ம மேலே மட்டும்தான் வர முடியும்.
அப்படியே அந்த கல்லெல்லாம் அந்த கல்லை போடு.
தண்ணி வந்து இப்போ சீசன் டைம் இல்லாதங்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக தான் வந்துட்டு இருக்கு. என்னண்ணே ஐயனார் மாதிரி நிற்கிறீங்க?
ஆடு மேய்க்கிறேண்ணா.
ஆடு மேய்க்கிறீங்களா? சரி, ரைட், ஓகே. எப்படிண்ணே இங்கேருந்து இந்த பக்கம் எப்படி ஆடு இந்த பக்கம் கிராஸ் ஆகி வந்துருமா?
இப்போ தண்ணியில் கம்மி போது போயிடும்.
அப்படியா? ஓ, அதான் தண்ணி கம்மியாக போகிறதுனால ஈஸியாக வந்துடும்.
தண்ணி அதிகமாக இருந்தால் வராது. ஆமாம்
ஸோ தண்ணி அதிகமாக போனால் இந்த பக்கம் வர முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், தண்ணி அதிகம் போச்சு இந்த பக்கம் வராதுங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
அதிகம் போச்சு இவ்வளோ ஹைட்டுக்கு வரும் தண்ணி.
ஆமாம், இந்த இந்த அளவுக்கு வருமா? இந்த இந்த மரம் வேர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மரம் வேர்.
ஆமாம், இவ்வளோ இந்த துணி இருக்கு பாருங்க, அது ஹைட்டு வரும் தண்ணி.
ஓ ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
வருஷம் மழை கம்மின்றதுனால கொஞ்சம் தண்ணி வள கம்மி.
மழை கம்மியா?
ஆமாம்,
ரைட் ரைட், ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. எந்த பக்கம் ஆடு மேயுது?
இங்கே நிற்க வந்துண்ணா.
மேலே இந்த பக்கம் போகணும்.
ஆமாம் ஆமாம்.
Right right okay. இந்த ஃபால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மேலே மலை தொடர்களை இருந்து உருவாகுது. அங்கேருந்து அப்படியே ட்ராவல் ஆகி அதுக்கப்புறம் தாங்க அப்படியே போய் அங்கே கீழே வந்து அருவியாக கீழே கொட்டுது. போவோம், எவ்வளோ தூரம் நம்மளால் போக முடியும்னு பார்ப்போம். போயிட்டே இருங்க. பட் ஆனால் தண்ணி ரொம்ப கம்மியாக தான் வருது. நம்ம இன்னும் ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்திருந்தோம்னா தண்ணி ஃபுல்லாக வந்திருக்கும். இயற்கையான மூலிகை தண்ணீர். என்னமோ ஓடுதுங்க, என்னன்னு தெரில. போயிட்டே இருக்கு. எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்ப்போம். ஸோ ரெண்டு பக்கம் இருந்து வருதுங்க. இங்கே பாருங்க, இந்த பக்கம் ஒரு பக்கம் இருந்து வருது, இங்கேருந்து ஒரு பக்கம் வருது. ஸோ ரெண்டுமே வந்து ஜாயிண்ட் ஆகி அப்படியே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் அப்படியே போயிட்டு கீழே ஊற்றுது. ஓ செம்மையாக இருக்குது.
பார்ப்போம் எவ்வளோ தூரம் போக முடியும்னு பார்ப்போம். எவ்வளோ தூரம் போகும்?
நம்ம வந்தோம்ல.
ஆமாம், இன்னும் போகுதுங்க. எப்பா போயிட்டே இருக்குங்க.
போயிட்டே இருக்கோம்.
ஓ காட், வாவ். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் போயிட்டே இருக்கும் போலங்க. மேலே
மேலே பச்சை குருவியும்
இங்கே பாருங்க, தேன் கூடு.
அங்கே இல்லை. அது இது அது வந்து அது குளவி,
தேன் கூடுந்தா, தேன் கூடுண்ணா, தேன் கூடு கட்டியிருக்கு பாருங்க.
அது தேனுக்குள்ள குளவி.
ஆ,
அந்த மரத்தில் இருக்குது பாருங்க பச்சை. அது அப்படி ஜூம் பண்ணுங்க, பச்சை குருவி.
என்னது
அது ஜூம் பண்ணுங்க.
எங்கே காணோம்?
இந்த மரம் தெரியுதுங்களா?
ஆமாம் ஆமாம், ஆ ஆ
இந்த கிளை ஒன்று தனியாக போகுது பாருங்க கீழே. அது பாருங்க, தெரியுதுங்களா? அந்த இலை பக்கத்தில் இருக்குதுங்களா? கொடுங்க. இந்த தெரியுதுங்களா?
ஆமாம், இங்கே உட்காந்துருக்கு பாருங்க பச்சை குருவி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதானே பச்சை கிளி மாதிரியே இருக்கு.
அது வந்து குருவி, அதுதான் பச்சை குருவி. இந்த சீசன் தான் அது வெளியே வரும்.
ஓ, இந்த பறந்து போயிருச்சுங்க.
அதில் பாருங்க,
சூப்பர்.
பச்சை கிளி மாதிரியா இருக்கும்.
பச்சை கிளி மாதிரியே இருக்குது. பட் ஆனால் பச்சை கிளி இல்லை, பச்சை குருவின்னு சொல்கிறாங்க.
பச்சை குருவி.
பட் அதோட சயின்டிஃபிக் நேம் வந்து வேற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் போய் பார்த்துட்டோம், இப்போ இந்த பக்கம் போகலாம்.
இதே மாதிரி தான் வந்து நான் சொன்னேன்.
மரம்லாம் பாருங்க எப்பா, கிட்டத்தட்ட இதெல்லாம் ஒரு 200 வருடங்கள் பழமையான ஒரு மரம்னு நினைக்கிறேன். நம்ம பாய்ஸ் வந்து குளிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் சில பசங்க வந்து வரல, அங்கேயே இருக்காங்க, அந்த பக்கமே இருக்காங்க. தண்ணி நிறையா வந்துச்சுன்னா செம்மையா இருக்கும் போலங்க. ஒரு தூய்மையான தண்ணீர், மூலிகை தண்ணீர் இங்கே கிடைக்கும் போல. தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா கிளியராக இருக்கு, கிறிஸ்டல் கிளியராக இருக்குது தண்ணி.
தண்ணியில குளிச்சா குளிக்கணும்.
போயிட்டே இருக்கு. போனோம்னா கிட்டத்தட்ட அருவி எங்கே உருவாகுதோ அந்த இடத்த ரீச் பண்ணிடலாம்னு நினைக்கிறேங்க. பட் ஆனால் அது ரொம்ப தூரம் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளால் போக முடியாது, டைம் இல்லை. ஆல்ரெடி இப்போவே வந்து மணி 4 மணி ஆயிடுச்சுங்க.
அப்படித்தான் விடு, அப்படித்தான்.
ஸோ அவ்வளோதான், இதோட வீடியோ முடிஞ்சுச்சு. எல்லாருமே ஜாலியாக அப்படியே ஒரு குழியில் போட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.